ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து ஆறாம் திருமொழி பத்தாவது பாசுரம். இந்த பதிகத்தின் கடைசி பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? சிலையால் இலங்கை செற்றான் மற்றோர் சினம் வேழ மற்றோர் சினவேழம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய குறுங்குடிமேல் கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே. சிலையால் இலங்கை செற்றான் மற்றோர் சினவேழம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய குறுங்குடிமேல் கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே. சிலையால் சார்ங்கத்தினாலே, சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை, இந்த சார்ங்கம் என்கிற வில்லை கொண்டு இலங்கை சேற்றான், இலங்கையை அழித்தவனும். மற்று அதன்றியும் ஓர் சினவேழம், ஓர் சினம் ஓர் வேழம் இருக்கா, ஓர் சினவேழம் மிகுந்த கோபம் கூடைய குவலயா பீடம் என்கிற யானை, ஓர் சினவேழம் அது வேழத்தினுடைய கொலையார் கொம்பு, கொலை செய்யக்கூடிய கொலை தொழிலையே அது செய்யும், அது வேற ஒரு வேலையும் செய்யாது. கொலையார் கொம்பு அது கொலை செய்வதையே தன்னுடைய சுபாவமாக கொண்ட தந்தங்களை பறித்தான், தந்தங்களை முறித்தான், அதான் அர்த்தம் கொம்பு கொண்டான். புரியுறதா? சிலையால் இலங்கை செற்றான் மற்று ஓர் சினவேழம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய, அவன் நித்தியவாசம் செய்கின்றான் அந்த ஊரில். குறுங்குடி மேல் திருக்குறுங்குடி சம்பந்தமாக, திரு திருக்குறுங்குடி விஷயமாக நான் சொல்கிறார். எங்கள் ராமனையும் சொல்கிறார், கிருஷ்ணனையும் சொல்கிறார். சிலையால் இலங்கை செற்றான் மற்ற ஓர் சினவேழம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய குறுங்குடி மேல் கலையார் பனுவல் வல்லான். கலையார் பனுவல், பனுவல்னா செய்யுள் எழுதுறது, கலையார் பனுவல்னா இலக்கணத்தில் என்னென்ன லட்சணங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் பொருந்திருக்கும்படியான அழகான பாசுரங்களை செய்ய வல்லவர்னு அர்த்தம். புரிஞ்சுதா? கலையார் அது எப்படி சாஸ்திரோத்தரமாக இலக்கண யாப்பினக்கண யாப்பிலக்கணத்தில் என்னென்ன லட்சணம் சொல்லியிருக்கோ அதையெல்லாம் வைத்து கொண்டு பாடல்கள் எழுத வல்லவர் அவர்.
கலியன் ஒலிமாலை திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த பாசுரங்களை, இந்த கலியன் அருளி செய்த ஒலிமாலை அருளி செய்த நிலையார் பாடல். நிலையார் பாடல்னால் நிலைத்து நிற்கக்கூடிய பாடல்கள், காலம் காலமாக எக்காலத்திற்கும் நிலைத்து நிற்கக்கூடிய பாடல். நிலையார் ஸ்டெபிலிட்டி உண்டு, ஒன்றும் மாறாதது, அதனோட அதனோட புகழ் அப்படியே இருக்கும். அப்படிப்பட்ட பாடல் நிலையார் பாடல் பாட, இந்த பாசுரங்களை பாட பாவம் நில்லாவே, நம்மிடந்து பாவம் ஓடி போயிடும். நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே, பாட நம்ம நில்லாமல் ஓடி போயிடும் நம்முடைய நம்மை விட்டு பாவங்கள். இது கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன், சேர்ந்து பிடிக்கலாமா? சிலையால் இலங்கை செற்றான் மற்றோர் சினவேடம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய குறுங்குடி மேல் கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.